உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. கன்று பார்த்திங்கன்னா கிடேரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. எந்த கழிப்பு சுழியும் கிடையாதுங்க. ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க கன்றுக்கு போக. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் பிடிக்கலாங்க, பால் கறக்கலாங்க. நல்ல அமைதியான குணமுள்ள பசுங்க. நல்ல தரமான கிடேரி கன்று இருக்குங்க. கன்று நல்லா கால் கழி அழுத்தமாக நல்ல ஊக்கமான கன்றாக இருக்குங்க. மாட்டிற்கு பார்த்திங்கன்னா சிறந்த தலையமைப்போடு இருக்குங்க. நேர் கொம்பமைப்போடு இருக்குங்க. இந்த மாட்டின் முழு காணொளி இந்த வீடியோவில் இணைச்சிருக்கோம், அதையும் பாருங்கள். தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.